தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாடு நடைபெறவுள்ள மதுரை மாவட்டம் பாரபத்தியில் மாநாட்டில் வழங்குவதற்காக ஐந்து லட்சம் குடிநீர் பாட்டில்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன் வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னேற்பாடு பணிகள் இதுவரை என்னென்ன செய்யப்பட்டுள்ளன? மேலும் விவரங்கள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறக்கூடிய மாநாட்டு திடலில் மட்டுமே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தொண்டர்கள் அமர்ந்து இந்த மாநாட்டை பார்ப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. விஜய் ரேம்பாக் செல்லக்கூடிய பகுதியில் ரேம்பாக் செல்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேடையின் இருபுறங்களிலும் தொண்டர்கள் அமர்ந்து மாநாட்டை பார்க்கும் வகையில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு புறம் முப்பது பாக்ஸ் மற்றும் மறுபுறம் முப்பது பாக்ஸ் என இந்த தடுப்புகள் அமைத்து பாக்ஸ்களாக இடங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் ஒவ்வொரு பாக்ஸிலும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் அமர்ந்து இந்த மாநாட்டை பார்க்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த மாநாட்டில் தொண்டர்கள் நுழைவதற்கு ஒவ்வொரு பாக்ஸுக்கும் மூன்று அடி இடைவெளியில் ஒரே ஒரு வழி அமைக்கப்பட்டிருந்த நிலையில் இம்முறை ஒவ்வொரு பாக்ஸுக்கும் பத்து அடி இடைவெளியுடன் இரண்டு வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பத்து அடி இடைவெளி இருக்கக்கூடிய பகுதியில் இரண்டு வழிகளிலும் தொண்டர்கள் அந்த பாக்ஸுக்குள் சென்று அமர்ந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாக்ஸிலும் இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் அமரும் வகையில் நூத்தி பத்து அடி நீளம், நூறு அடி அகலத்துடன் மொத்தமாக அறுபது பாக்ஸுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர வரக்கூடிய வழியும் ஆறு அடி அகலத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த மாநாட்டில் மூன்று அடி அகலம் மட்டுமே அந்த தொண்டர்கள் உள்ளே பாக்ஸுகளுக்குள் நுழைவதற்கான வழி மூன்று அடி அளவில் மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இம்முறை இந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக ஆறு அடி அகலம் அகலத்தில் இந்த வழியானது விடப்பட்டிருக்கிறது. மேலும் நேற்றைய நாம் பார்த்திருந்தோம், இந்த குழாய்கள் மூலம் தண்ணீர்கள் வந்து ஒவ்வொரு பாக்ஸுக்குமே எடுத்து செல்லப்படுகிறது. அவர்கள் அதிலிருந்து டம்ளர்கள் மூலம் தண்ணீரை பிடித்து குடித்துக் கொள்ளலாம். அது தவிர தொண்டர்களுக்கு ஒவ்வொரு பாக்ஸில் இருப்பவர்களுக்குமே நேரடியாக வாட்டர் பாட்டில் மூலமும் தண்ணீர் விநியோகம் செய்யப்பட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வாட்டர் பாட்டில்கள் தற்பொழுது இந்த மாநாட்டு திடல் பகுதியில் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு என்கிற வாசகமும் தம் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்கிற வாசகமும் அடங்கிய அந்த வாட்டர் பாட்டில்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. இந்த வாட்டர் பாட்டில்கள் மாநாட்டிற்கு பங்கேற்க வரக்கூடிய தொண்டர்கள், ரசிகர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஐந்து லட்சம் வாட்டர் பாட்டில்கள் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.